எல்லாருக்கும் வணக்கம். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம், இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி, இது மட்டும்தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை தீர்மானிக்குமே தவிர பொது பலன்கள் இல்லை. அதை ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. பலன்கள் சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். தயவுசெய்து யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். யாரோட மனதையும் புண்படுத்தணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. நான் ஜஸ்ட்டு என்னோடய ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த சிம்மமில் பிறந்திருக்காங்க பாருங்கள், இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாழ்கிறதுக்காக பிறந்தவங்க இல்லையோன்னு எனக்கு தோ தோணுது. ஏன்னா நான் பார்த்த வரையும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமான விஷயங்கள் வந்து யார்கிட்ட இருந்து கற்றுக்கலான்னு கேட்டிங்கன்னா சிம்மமில் பிறந்திருக்கவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் அந்த ஒரு வலிகள் வேதனைகள் அப்படின்றதெல்லாம் நிறையவே படித்து வந்திருப்பாங்க. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்குலாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அந்த கடவுள் மேலே இருக்க நம்பிக்கை அப்படின்றது மட்டும் அவங்களுக்கு போகவே போகாது. எவ்வளவு தான் கஷ்டத்தை கொடுத்தாலும் எப்போ பாரு அந்த சாமி சாமி சாமினே தான் வந்து கோவில் குளங்களுக்கு போயிட்டுருப்பாங்க. அப்படி ஒரு ஆள் தான். இருக்கிறதுலே ஒரு பெரிய கொடுமை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி கடைசியில் அந்த விஷயம்ன்றது வந்து நமக்கு நடக்காது அப்படின்னு தெரியும்போது அந்த ஏற்படக்கூடிய அந்த ஒரு வலி வேதனைகள் இருக்குது பாருங்கள், அதை தாங்கிட்டு ஒரு மனுஷ ஜென்மம் வந்து வாழுது பாருங்கள். அதை தான் வந்து அந்த சிம்மமில் பிறந்திருக்கவங்களோட உண்மையான ஒரு குணம்ன்றது. ஏன்னா இவங்ககிட்டேருந்து வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயங்கள் மற்றவங்க கற்றுக்கலாம். வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் வந்து அடுத்து எப்படி நம்ம வாழப்போகிறோமோ அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் கூட ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா இவங்கள பார்த்து வாழ பழகிக்குவாங்க. சரி, ஓகே, பலன்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம்.
ஒவ்வொரு மாதமுமே மற்ற எல்லாரையும் விட இந்த சிம்மத்துக்கு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது இந்த மாதத்துக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிடணும் நிறையா அப்படின்னு தான் ட்ரை பண்ணுறது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் முடிய மாட்டேது. சரி, இந்த ஜூலை மாதம் அப்படின்றது சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களோட பழைய கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றது அப்படியே தாங்க இருக்கும். யாருக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சொல்லலாம். அந்த படிப்பு சம்மந்தமாக நீங்கள் எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் நல்ல பலன்கள் அப்படின்றது தாராளமாக எதிர்பார்க்கலாம். எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட ஜாதகம் ப்ளஸ் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது தான் தீர்மானிக்கும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வேலை வாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். அதுவுமே சேம் தான். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலையை ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரான பலன்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கிறது, ஆடம்பர பொருட்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதான். மெயினாக சொல்லணும் அப்படின்னா இந்த வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது நீங்கள் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அது உங்களோட வேலை தொழில் விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லைங்க இருக்கிறது இப்போ வெளி மாநிலத்துலேயோ இல்லை வெளிநாட்டிலையோ தான் இருக்கேன், இங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், இல்லைன்னா இந்த நாட்டிலே ஒரு சிட்டிசன்ஷிப் வாங்கிடலாம், இங்கேயே செட்டில் ஆகிடலான்னு பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க விஷயங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படின்றது தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தான் ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, நீங்கள் அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே தாராளமாக எதிர்பார்க்கலாம். அந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்ற மாதிரி. பண விஷயங்களில் சொல்லலாங்க. இதில் என்ன என்ன ஒரு கொடுமைன்னு கேட்டிங்கன்னா பண வரவுன்றதெல்லாம் ரொம்பவே நல்லா தான் இருக்குது. சரி, பணம்ன்றது கிடச்சி அதை வச்சு நம்ம வாழணுமே, அதுக்கான வழி என்ன அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவுகளை ஏற்படுத்தி விட்ரும். இப்போ சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி சில பேருக்கு அந்த ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இப்படி சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டது அப்படின்னா சந்தோஷம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு பிடிச்ச பொருளை வாங்கியிருக்கோம், மனசில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
இதுவே இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகள், எதிர்பார்க்காத செலவுகள்னெல்லாம் சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரியான நஷ்டங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஸோ கையில் பணம் வந்தும் அதை வச்சு நம்ம வாழ முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு வரும்போது அந்த பணம் கிடைக்காமே இருந்திருக்கலாமே அப்படின்னு தோணிடும் இல்லைங்களா? இது சிம்மத்துக்கு ஒவ்வொரு தடவையும் பலன் சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கவனமாக தான் இருந்துக்கணும் என்னை பொறுத்தவரையும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப லென்த்தாக அந்த வளவளன்னு பேசிகிட்டே போகிறது இவங்களுக்கு சிம்மத்துக்கு பிடிக்காது. ஆனால் என்னோடய கேரக்டர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா கேரக்டர் அப்படின்றத ஒருத்தரால் எல்லா விஷயத்தையும் மாற்றிக்க முடியாது. என்னோடய கே பேச்சுன்றதே இப்படி தான் இருக்கும், வளவளன்னு தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் நான். அதனால் இந்த செலவு விஷயங்களில் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ட்ரை பண்ணிங்கன்னா தான் ஒரு ஆயரூபா செலவாகிறத ஒரு நூறுரூபாயாவது குறைச்சிக்க முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏற்கனவே கடன் அவஸ்தைகள்லாம் இருக்கீங்க அப்படின்னா புதுசாக கடன் வாங்குறதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. முடியாத பட்சத்துக்கு ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு சொல்லலாம். உங்களுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. என்ன தான் ரெண்டு பேர்த்துக்கு இடையில அந்த ஒரு சண்டை சச்சரவுகள் அப்படின்ற மாதிரி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஏற்படுத்தி கொடுத்தாலும் உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான அந்த ஒரு சந்தோஷத்தெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் ரெண்டு பேர்த்துக்கு இடையில அந்த ஒரு சண்டை சச்சரவுகள் அப்படின்றது இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்க அந்த ஒரு அன்பு அப்படின்றதெல்லாம் குறையாது. இவ்வளோதாங்க நல்ல விஷயங்கள் அப்படின்னு வந்து சொல்லணும் அப்படின்னா. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா விஷயத்துலையுமே கவனமாக தான் இருந்துக்கணும். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த வேலை தொழில் விஷயங்களில் அரசியலில் இருக்கீங்க பாருங்கள், தேவையில்லாமல் எதையாவது பேசிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா அந்த ஒரு மரியாதை குறைவுன்னு சொல்கிறோம் பாருங்கள், அது சிம்மமில் பிறந்திருக்க எல்லாருக்குமே எல்லா விஷயத்துலையுமே ஏற்படத்தான் செய்யும். அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள், அந்த நம்ம சொல்கிறத எடுத்துக்க மாட்டாங்க. அந்த பேச்சு எடுபட மாட்டேது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டு இந்த ஃபு ஃபுட்பாலெல்லாம் சொல்கிறாங்க, அடித்த கோல் ரிட்டன் வருது அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி தான். ஒருத்தரோட நல்லதுக்கு சொல்கிறீங்கனாலும் உங்களை தான் தவறாக நினைப்பாங்களே தவிர வந்து அது மூலமாக உங்களுக்கு தான் ஒரு கெட்ட பேர் ஏற்படுறது, அந்த ஒரு அசிங்கம் அவமானங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் யாருக்கும் எந்த அட்வைஸும் பண்ண வேண்டாம். நீங்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை குடும்பத்துலேயோ யாரோ ஒருத்தர் உங்களை திட்டுறாங்க, செய்யாத தவறுக்கு திட்டுறாங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல அமைதியாக இருந்துட்டு போயிடுங்க. அதுதான் பெட்ரு உங்களுக்கு. அசைவ உணவுகள் சாப்பிட்றதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிட்டு நல்லபடியாக சைவ உணவுகளை சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். நல்லா தூங்குங்க, சாப்பிடுங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத விஷயங்கள்லாம் போட்டு மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதிங்க. மனசை முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நைட் டைம்லலாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள்லாம் அந்த ஒரு மனசில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது. அடுத்து உடல் நலத்தையும் பார்த்துக்கோங்க. முன்கோபம் அப்படின்றதெல்லாம் ரொம்பவே குறைச்சிக்கணும் நீங்கள். ஏன்னா பேசுகிற பேச்சு மூலமாலாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைன்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது தான். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட கையெழுத்துக்கள் மூலமாகவும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதனால் யாருக்கும் இந்த ஃப்ரெண்டு லோனு அப்ளை பண்ணியிருந்தாருங்க, ஜஸ்ட் ஒரு கேரண்டர் சைன் பண்ண சொல்கிறாங்க, அதனால் போய் பண்ணலான்ட்டு இருக்கேன், இந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். அதே மாதிரி எதுலையும் கையெழுத்து போடுறீங்கன்னா ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. இப்போ நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருக்கீங்க அப்படின்னா வேலை பார்க்குற இடத்துலலாம் வந்து நீங்கள் சைன் பண்ணி அந்த ஒரு ரிப்போர்ட் அப்படின்றதெல்லாம் சப்மிட் பண்ணுறீங்க பாருங்கள், அதிலெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க அதெல்லாம் ரொம்ப நல்ல பையன்தான், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ட்டு அவர் கொடுக்குறாரு அப்படின்றதுக்காக கண்ணை மூடிட்டு சைன் பண்ணிடாதீங்க. அது மூலமாக அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குடும்பத்துலேயுமே வந்து பார்த்தோம்னா கூட பிறந்தவங்களோட பிரச்சனைகள் ஏற்படுறது, கூட பிறந்தவங்க மூலமாக செலவுகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி உறவுலையுமே வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன மன வருத்தங்கள் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு தான் இருக்கும். என்னடா அது எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே சொல்கிறாரு, இவருக்கு வேறு வேலையே இல்லை போல் அப்படின்ற மாதிரி யாரும் தயவு செய்து நினைக்க வேண்டாம்.
ஏன்னா ராசி பலன் அப்படின்றது வந்து நம்ம எதுக்காக மெயினாக பார்க்குறோம், ஒரு ஒரு அது தினபலனாக இருக்கட்டும், மாத பலனாக இருக்கட்டும், இல்லை இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களாக இருக்கட்டும், நல்ல விஷயங்கள் அப்படின்றது சந்தோஷமாக இருக்கட்டும். அது நடந்ததுன்னா கண்டிப்பாக சந்தோஷம்தான். நெகட்டிவாக என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதில் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நமக்கு நல்லது இல்லைங்களா? அதுக்காக தான் வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் சொல்கிறது அப்படின்றது ஓரளவுக்கு எனக்கு கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அறிவுன்றதை கொடுத்துருப்பாரு. எனக்கு கடவுள் கொடுத்த அறிவை வச்சு தான் நான் உங்களுக்கு பலன் சொல்லிகிட்ருக்கேன். சிம்மமில் பிறந்திருக்கவங்களை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜூலை மாதம் அப்படின்றது எல்லா விஷயங்களையும் நீங்கள் தாங்க கவனமாக இருந்துக்கணும். எல்லாருமே நல்ல விஷயங்கள் அப்படின்றது சில விஷயங்களை இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து சில விஷயங்களில் எதிர்பார்க்கலாம் தான். சுப நிகழ்ச்சிகள் அப்படின்ற மாதிரி எதுவுமே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தடை தாமதங்கள் அப்படின்றது ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து சில பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லைன்னா திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க வீட்டில் அப்படின்னா, உங்களோட ஜாதகம்ல இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா ஆரம்பத்தில் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டு அதுக்கப்புறமா திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் தான். இவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் மனசில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் நமக்கு இருக்க பிரச்சனைகளை தீர்த்தரலாம், ஏதாவது பண்ணி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்ற மாதிரியான நம்பிக்கையும் ஏற்படுத்தும் உங்களுக்கு. ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.